தம்பி ஆ கல்யாண கலை வந்துருச்சுன்னு சொல்லுவாங்கல்லடா.
அக்கா, ஆமாம்மா,
உனக்கு கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் கழிச்சு திரும்ப திரும்ப கல்யாண கலை வருதேடா. ஆனா என்ன ஆகியும் உன் பொண்டாட்டிக்கு அந்த கலை வரலையேடா.
இருந்தாலும் பாருங்க
சாவடிச்சிருவேன்.
பொண்டாட்டி.
எவ்வளவு செலவு பண்ணிருக்கேன் தெரியுமா?
விட்ரி விட்ரி, மொத்தமாவே செலவு தான் பண்ணிருக்கேன்னு தெரியுதுடி.
இல்ல, அது புடவ புடவ ரொம்ப நல்லா இருக்கு. உங்க
Thank you ma'am. Thank you ma'am.
இது என் கல்யாணம் பட்டு ச சட்டை வேஷ்டி.
அப்படியா? ஆ, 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 ஆ.
Okay super. நீங்க சொல்லுங்க உங்க கல்யாண கதை, உங்க கல்யாணத்துல நடந்த கலாட்டா, சுவாரஸ்யமான ஏதாவது விஷயம்.
ஆக்சுவலாக எங்களுக்கு வந்து பக்கா அரேஞ்ச் மேரேஜ். ஓ ஆமாம், எப்படின்னா வந்து அதுவும் அவசர அவசரமாக நடந்தது.
அவளை பாரு.
ஆக்சுவலாக நான் வந்து நைன்டிஸ் கிட்ஸு.
ஓ
ஸோ அந்த நைன்டிஸ் கிட்டுக்கு வந்து கல்யாணம் ஆகிறதே வந்து பெரிய விஷயம். அதுலேயும் எனக்கு வந்து முப்பத்தி ரெண்டாவது பொண்ணு போய் முப்பத்தி மூணாவது பொண்ணாக இவங்க வந்தாங்க. அதாவது நம்ம மீடியாவில் இருக்கோம். மீடியாவில் இருக்கிறவங்களுக்கும் பொண்ணு கிடைக்கிறதுங்கிறதே ஒரு குதிரை கொம்பு. அதை சுற்றி இருக்கிறவங்க என்ன பேசுவாங்கன்னா, அவன் மீடியாவில் இருக்கான், எங்கள் ஊரில் எங்கள் சொந்தக்காரங்களாம் என்ன பேசுனாங்கன்னா, மீடியாவில் இருக்கானா அவன் அங்கிட்ட அந்த சைடு எங்கேருந்து அங்கேருந்து வரும்போது இழுத்துட்டு வந்துடுவான் ஏதோ ஒரு பொண்ணை அப்படின்னு நினச்சிட்டாங்க. பட் எனக்கு அரேஞ்ச் மேரேஜ்னாலும் எல்லாருமே வந்து ரொம்ப ஷாக் ஆகிட்டாங்க. யாருனாலையும் அதை நம்ப முடியல. அண்டு எனக்குமே உள்ளுக்குள்ளே வந்து நிறைய குழப்பங்கள் இருந்தது. மீடியாக்குள்ளே வந்துட்டோம், அண்டு பெருசாக ப்ராஜெக்ட் கிடையாது, பேங்க் அக்கௌண்ட்டில் எதுவுமே கிடையாது. நமக்குன்னு ஒரு கல்யாணம் ஆனால் அதை எப்படி ரன் பண்ணுவோம், ஒரு வீடு எடுக்கணும், வீடு எல்லாமே அமைக்கணும், ஒரு குடும்பம் அமைக்கணும் அப்படிங்கிற அது ஒரு பெரிய ஒரு பொறுப்பு. ஸோ அந்த பொறுப்பு வந்துருச்சா அப்படின்னு எனக்குள்ளேயே நான் கொஸ்டின் கேட்கும்போது எனக்கு அதுக்கு நான் ஆன்சர் தெரில. சரி, இவங்களை எங்கள் அப்பா வந்து எங்கள் அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. ஸோ கிளம்பி வரல, நீ உயிரோட பார்க்க முடியாது அப்படின்ட்டார். வேறு வழி இல்லை, சரி கிளம்பி ஊருக்கு போயாச்சு. ஊருக்கு போனோடனே இன்னைக்கு பொண்ணு பார்க்க போகிறோம் அப்படின்ட்டார். எந்த விஷயமும் சொல்ல, நீ வர்ற அப்படின்ட்டாரு. வந்தோன்னே பொண்ணு பார்க்க போயாச்சு. இவங்க வீட்டுக்குள்ளே போகிறோம், போனோம் உட்காந்துருக்கோம். நான் வந்து ஒரு டபுள் மைண்ட்லேயே உட்காந்துருக்கேன். இது கல்யாணம் ஓகே சொல்லலாமா வேணாமா, ஸோ அந்த கேள்வியோடு உட்காந்துருக்கேன். இவங்க வந்தாங்க. அங்கேருந்து நடந்து வரும்போது இல்லை ஒரு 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 பயம் உள்ளுக்குள்ளே பக்கு பக்கு பக்குன்னு அடிக்குது. ஆனாலும் அந்த பயம் கலந்த ஒரு சந்தோஷம் இருக்குல்லண்ணே, அது வந்து அவங்கள பார்க்கணுன்னு இருக்குது, பக்கத்தில் இருக்கிறவங்க எதாவது சொல்லுவானான்னு இருக்குது. பக்கத்தில் இருக்கிறவன் பாரு பாரு அதான் பொண்ணு அப்படின்னா நம்ம இப்படி உட்காந்துட்டு அப்படி பார்க்குறோம். திரும்பி அப்படியே போயிடுச்சு, கடை கடை கடைன்னு போயிடுச்சு. பாத்ரூம் வருதுன்னு சொல்லிட்டு போனேன். போகும்போது அவங்க என்ன நினச்சிட்டாங்க, பொண்ணு வீட்டில் பொண்ணு இங்கே தான் இருக்கு போங்க அப்படின்னு சொல்லி ரூமுக்குள்ளே பிடிச்சி தள்ளி விட்டாங்க. அவங்க பெட்ரூமுக்குள்ளே கதவை சாத்தி லாக்கு போட்டோன்னா நமக்கு எப்படி இருக்கும், தூக்கி வாரி போட்டுருச்சு. ஓகே, எதுவாக
நீ என்ன நினைச்சிருப்பேன்னு தெரியும், இப்ப வேற மாதிரி சொல்ற. டேய்,
இல்லைண்ணே, அதுக்கப்புறம் தான் நான் அந்த கான்ஃபிடன்ஸ், சரி எதுவாக இருந்தாலும் ஒரு கை பார்த்துருவோம்.
அதுக்கப்புறம் இந்த கான்ஃபிடன்ஸ் வந்துச்சா? புரியல எனக்கு.
உன்னால் முடியும் தம்பி தம்பி.
ஓ இதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் போடாதீங்க, இதுக்கெல்லாம் போடக்கூடாது.
சே அதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும்.
ஆ சாப்பா போட்டதுக்கப்புறம் தலை வந்து என் பக்கத்தில் உட்காந்தாங்க.
சாப்பா போட்டதுக்கு அப்புறம் என்ன
உட்காந்தோடனே நான் வந்து பேசுகிறேன், இந்த மாதிரி நான் ஒரு நடிகன், எனக்கு இப்படி தான் இருக்கும், ஏற்ற இறக்கங்கள்லாம் இருக்கும், எல்லாமே சொல்கிறேன். சொல்லி முடித்தோடனே என்ன நினச்சா ஏது நினச்சான்னு தெரியல, உட்காந்துருந்தா பெட்டுக்கு நெந்திரிச்சு இப்படி தூக்குறான் பாருங்க தாவ சேலைய தூக்கிட்டு கிடுப்பு கிடுப்பு கிடுப்புன்னு ஓடுறான்.
ஐயோ அப்படியெல்லாம் இல்ல.
ஓடினவன் போய் ஏதோ ஒன்று எடுத்துட்டு வந்துட்டு டபக்கு டபக்கு வந்துட்டு அப்படி என் பக்கத்தில் உட்காந்தான். திடீர்னு வெடுக்குன்னு வச்சிருந்த சாக்லேட் எடுத்து கொடுத்தான். அப்படியே பார்க்குறேன், என்னதுன்னு கேட்குறேன். இல்லை எனக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருந்தா அந்த சாக்லேட் கொடுக்கலாம் அப்படின்னு வச்சிருந்தேன், பிடிக்கலன்னா நானே சாப்பிட்ருப்பேன். சரின்னு சொல்லிட்டு கதவை ஓப்பன் பண்ணுறேன். இவங்க வீட்டில் இருக்க எல்லாருமே இப்படி பார்த்துட்டு இருக்காங்க.
ஒண்ணுடா, வாசலே நின்னு பாத்துருக்காங்க.
வா வாசல் என்ன கதவை
ஏன்னா ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு சார். ஒரு மணி நேரமா வந்து பேசிக்கிட்டே இருக்காரு இவரு.
ஆமா
ஏய், ஒரு மணி நேரமா அந்த சாக்லேட்
பே பேசிட்டு தான் இருந்தோம்.
பேசிட்டே இருந்தாரு அவரு. நிறைய கதை சொன்னாரு, அவரோட வரலாறு எல்லாம் சொல்லிட்டு இருந்தாரு.
பேசிக்கிட்டு இருந்தேன் மாமா, அந்த மாதிரி இருக்குது.
ஆ அதே தான்.
ஆனா அதுக்கப்புறம் எல்லாரும் வந்து என்ன பேசுனீங்க ரெண்டு பேரும் என்ன பேசுனீங்க இவ்வளவு நேரம்?
ஆ வந்தோடனே எங்கள் அப்பா அப்படியே என்ன பார்க்குறாரு, என்னடா ஓகேவா இல்லையா அப்படின்னு. போய் இந்த பொண்ணுன்றுச்சு, ஆமா இங்கே வா அப்படின்னாரு. இது வந்துச்சு, ஏய் வா நம்ம ஏய் அப்படின்னு தான் எங்கள் அப்பா கூப்பிடுவார். ஏய் வா அப்படின்னோடனே நம்ம போய் நின்ட்டோம். மாப்பிள்ளை பிடிச்சிருக்கா அப்படின்னா, ஆ பொண்ணை பிடிச்சிருக்கா, ஆ ஆ ஓகேங்க ரெண்டு பேத்துக்கு பிடிச்சிருக்கா, இன்னைக்கு சாயந்தரமே நாங்கள் வரோம், நாளைக்கு காலையில் நீங்கள் வாங்க முடிச்சிடுவோம், அடுத்த மாதம் கல்யாணம். பட்டுன்னு முடிச்சிட்டாங்க. நானும் முழிக்கிறேன், என்னடா நடக்குது, இப்போ தான்டா பார்க்க வந்தோம், ஒரு மணி நேரம் போனோம், ஓகே ஏதோ ஒரு சந்தோஷம் சொல்லிட்டோம்.
ஏய்,
இல்லை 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 கப்ப அந்த பொண்ணு பண்ண ஒரு இதில் வந்து ஆக்டிவிட்டிஸ் சேட்டை ஆ அதில் மயங்கி பிடிச்சிருந்துச்சு.
அவ சேட்டை, அவளுடைய சேட்டைகள் நமக்கு பிடிச்சிருந்துச்சு.
பொண்ணு பார்த்துட்டு போனக்கப்புறம் திரும்பி வரவே இல்லை அவரு.
வரவேலாம்
நான் அப்போ வந்து ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். வீட்ல எல்லாம் வந்துட்டு நைட்டு கேஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் சென்னை கிளம்பி வந்துட்டேன்.
எங்கள் வீட்டுக்கு என்னை பார்க்க வந்துட்டாங்க. நான் அங்கே இருந்த இடத்துக்கு பார்க்க வந்துட்டாங்க. கதை ஓப்பன் பண்ணுறேன், நிற்கிறாங்க, தூக்கி வாரி போட்டுருச்சு எனக்கு. நான் சொல்லிட்டு டிசம்பர் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் மொட்டை மாடிக்கு கூட்டிகிட்டு போகிறானு.
டிசம்பர் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வந்திருந்தேன், நியூ இயர்க்கு முன்னாடி நாள்.
எப்படியோ பிடிச்சி அவங்கள இங்கே வீட்டுக்கு போங்கன்னு சொல்லி டெக்கரேட் பண்ணி ஃபுல் டெக்கரேட் பண்ணி ஒரு பூவை எடுத்து
கண்கள் ரெண்டும் நீரிலே மீனை போல வாழுதே. கடவுளும் பெண் இதயமும் இருக்குதாட இல்லையா? ஓ நானும் இங்கே வலியிலே, நீயும் அங்கோ சிரிப்பிலே, காற்றில் எங்கும் தேடினே பேசி போன வார்த்தையை இது நியாயமா? மனம் தாங்குமா?
அந்த மூமெண்ட் இருக்குல்ல, இந்த பொண்ணை விட்டா நமக்கு வேற எதுவுமே கிடையாது, இவ தான் ஃபிக்ஸு. ஏன்னா அவ அவ வந்து என்கிட்ட ப்ரொப்போஸ் பண்ணும்போது ஏன்னா அந்த ஒரு நிமிஷம் இல்லை, நான் எந்த பையனையும் பார்த்ததில்லை, லவ்வர்ஸ் ஃபர்ஸ்ட் சைட்னு சொல்லுவாங்க, உங்களை பார்த்தோன்னே அதான் தோணுச்சு, I love யூன்னு சொன்னான். அந்த அது சொல்ல முடியாது,
That's so sweet. <laughs>
கூஸ் பம்ப்ஸ் வந்துருச்சு.